கோவில் nandi வைக்கல, கோவிலுக்கு வெளியே nandi வச்சிருக்கிறோம். எதுக்குன்னா கொஞ்சம் நமக்குள்ள ஒரு காளை மாடு மாதிரி தன்மை இருக்குது, கொஞ்சம் இருக்குதா இல்லையா? இப்படி இருக்குது இல்லையா? அந்த காளை மாடு கொஞ்சம் வெளியே விட்டால் தான் கோயில் செயல்படும். உங்கள் காளை மாடு உள்ளே கூட்டிகிட்டு போனீங்கன்னா கோயிலுக்கு போனாலும் அப்படி தான், சுடுகாடுக்கு போனாலும் அப்படி தான், ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. அதுக்கப்புறம் ஐயோ கோயில் நாத்துக்கு நாம் ஹோட்டலில் போய் உட்காந்துக்கலாம், இங்கே நான் போய் சீட்டை அடிக்கலாம், எதுக்கும் நமக்கு உணர்வு வருதுன்னா இதுக்கு அதுக்கு வித்தியாசம் நமக்கு தெரியல. உணர்வு பூர்ணமாக வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா உயர்ந்ததுக்கு போகிறீங்களா தாழ்வத்துக்கு போகிறீங்களா? கட்டாயமாக உயர்ந்ததுக்கு தான் போவீங்க, வித்தியாசம் புரிஞ்சிருந்தா. என்ன வித்தியாசம்னு புரியாததுனால தானே ஏதோ ஒன்று செஞ்சுக்கிறது. அதனால உங்கள் காளை மாடு மாதிரி ஒரு தன்மை இருக்குது தானே. பார்த்தீங்களா, ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா சில பேர் இருக்கிறாங்க, பஸ் வந்தாலும் இப்படியே போகிறாங்க, அவர் உயிர் போயிடும்ன்றது புரியல முட்டாளுக்கு. காளை மாடு மாதிரி போகிறாங்க. கோயிலுக்குள்ளே போகிறப்போனாலும் வெளியே உட்கார வச்சு போப்பான், வந்தப்போ வெளியே வந்தப்போ எடுத்து போய்க்கலாம் திருப்பி. உள்ளே போகிறப்போ அங்கேனால் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் இப்படி போய்க்கலான்னு சொன்னாங்க. இன்னொரு தன்மை என்னென்ன, அந்த நந்தின்றது ஒரு பசவனுடைய அறிகுறி. அவனு ஒன்று விழுப்பாக இருக்கிறான், இன்னொன்று பொறுமையாக இருக்கிறான். பொறுமை என்ன? ரொம்ப பொறுமை. இப்போ நம்ம nandi இருக்கிறோம் பாருங்க, நீங்கள் 100 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தா, 100 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தாலும் அங்கேயே உட்காந்துருப்பான். பொறுமை, எல்லை இல்லாத பொறுமை அவனுக்குள்ள. இதனால கோயிலுக்குள்ளே கால் வைக்கிறப்போ எனக்கு என்ன கிடைக்குது, எனக்கு என்ன கிடைக்குது அப்படி இல்லை, பொறுமை, ஒன்றும் கிடைக்க தேவையில்லை. கோயிலுக்குள்ளே கால் வைக்கிறப்போ எனக்கு ஒன்றும் கிடைக்க தேவையில்லை, சும்மா இங்கே உட்காந்தா போதும். அப்படி என்ன மந்தமாக உட்காரல, இப்படி உட்காந்தானா, இப்படி உட்காந்தானா? இல்லை, கவனமாக இருக்கிறான், விழிப்பாக இருக்கிறான், ஆனால் பொறுமையாக இருக்கிறான். நீங்கள் அந்த மாதிரி முறையில் உள்ளே போனீங்கன்னா அப்போ தான் நீங்கள் அந்த கோயிலுன்றது என்ன சக்தின்றது கொஞ்சம் உங்களுக்குள்ளே தொடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. காளை மாடு மாதிரி போனால் ஒன்றும் தொடாது. இல்லை அங்கே போய் உட்காந்தோம் இப்படி உட்காந்திங்கன்னா ஒன்றும் தொடாது. என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னா ஒன்றும் தொடாது. நீங்கள் nandi மாதிரி மாடுத்தன்மை இருக்குது நமக்குள்ளே, அது அங்கே மிருகத்து தன்மை அங்கே விட்டுட்டு விழிப்பாக பொறுமையாக உட்காந்தா அங்கே இருக்கிற தன்மை நமக்கு தொடுறதுக்கு சரியான சூழ்நிலை நமக்குள்ளே இருக்குது. இது நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் எங்கேயே போனாலும் சரி, நமக்குள்ளே சரியான சூழ்நிலை இல்லைன்னா நாம் சொர்க்கத்துக்கு போனாலும் நமக்கு சொர்க்கம் கூட அசிங்கம்தான். நமக்குள்ள சூழ்நிலை நல்லபடியாக இருந்தால் எங்கே போனாலும் நல்லா இருக்குது. அங்கே என்ன நல்லது இருக்குதோ அது உள்ளே வாங்கிக்கிறதுக்கு தேவையான இடம் இருக்குது நமக்குள்ளே. நமதே கதை நடந்திருந்தால் எது நமக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். கோயில் நமக்கு எந்த விதமான பாக்கியம் கிடையாது. சும்மா கோயில்ன்றது கல்லாக போயிடும். கல் தானே கோயில். ஆனால் ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்காக, ஒரு சக்தி உருவாக்குறதுக்காக உருவாக்குன ஒரு உருவம். அந்த உருவம் நாம் சரியான முறையில் உபயோகப்படுத்திக்கணும்னா நமக்குள்ள சரியான சூழ்நிலை இருக்கணும். nandi மாதிரி.